இந்த வீடியோவில் இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய வர்த்தக ஒப்பந்தம் என்ன நிலைமையில இருக்கு, எதனால தடங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சில முக்கியமான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். ஆறு மாசமா கத்திக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப், டாரிஃப் போட்டுருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் லைன்ல கியூல நிக்கிறாங்க அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறதுக்கு. இந்த மாதிரி தினந்தோறும் ஏதாவது பிரஸ்ஸுக்கு அறிக்கை விடுறது, தன்னுடைய ட்ரூத் சோசியல் சமூக வலைதளத்துல பதிவிடுறது, இல்லைன்னா ஒயிட் ஹவுஸினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் கரோலின் லெவியட் அவங்கள விட்டு ஏதாவது சொல்ல சொல்றது, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். ஆனால் யாருமே வரல. இல்லை இன்னொரு சிரிச்சிடாதீங்க, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி படித்தேன், அப்படியே நியூஸ் பார்க்கும்போது பாகிஸ்தான் எஃப்டிஏ சைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ட்ரேடு ஒப்பந்தம் கையெழுத்து போட அமெரிக்காவோட பாகிஸ்தான் ரெடியா இருக்காங்க. நீ தான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அவங்க கிட்ட திருப்பி நீ தான் பணம் வாங்கிக்கணும். இது என்ன ஒப்பந்தம் என்ன வேண்டி கிடக்கு? அவங்க கிட்ட என்ன ட்ரேடு இருக்கு, என்ன ஒப்பந்தம் இருக்கு? ஆனா ஒரு விஷயம், ரஷ்யா பாகிஸ்தானோட நிறைய வர்த்தகம் பண்றாங்க. அது என்ன வர்த்தகம் என்னங்கிறது ஒன்றும் சரியா தெரியல, அதை தேடிட்டு இருக்கேன் நானும். ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானோட வர்த்தகம் பண்றாங்கிற ஒரு செய்தி இருக்கு, அது பார்ப்போம். அதை இந்த மாதிரி ஒரு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரா, எங்க போய் முறுக்கிக்கிட்டு நிக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அதை பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லின்சே கிரஹம் அப்படின்னு அவர் ஒரு செனட்டர், இந்த எம்பி மாதிரின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து தினந்தோறும் பிரிக்ஸ் நாடுகளை நான் ஒழித்து விடுவேன், பொருளாதாரத்துல வந்து அவங்கள ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படிங்கிறாரு, கட்டிடணும் அப்படிங்கிறாரு. குறிப்பா மூன்று நாடுகளை சொல்லியிருக்காரு, ரஷ்யா, இந்தியா, சைனா. நீங்க எல்லாம் அதற்கான எல்லா முன்னெடுப்பும் அமெரிக்க அரசு செய்யணும் அப்படி. பொறுப்பான நாடா, ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறவங்களா பேசுற பேச்சா தெரியல, எல்லாம் பைத்தியக்காரத்தனமா பொறுப்பற்ற பேச்சா இருக்கு எல்லாமே. அதிபரே அப்படி இருக்காரு, அப்ப எம்பிஸ் செனட்டர் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க போல. இது இப்படி இருக்குங்களா? இதோ கையெழுத்தாயிடுச்சு, அதோ கையெழுத்தாயிடுச்சு. நாங்க நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்தியாவிலிருந்து சென்ற நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து செல்ற பல ஆபீசர்ஸ் அதிகாரிகள் எல்லாம் நீங்க அங்கேயே இருங்க, பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வழியா முடிச்சுட்டு வாங்கன்னு காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. கடைசியில பார்த்தா என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பாக்குறேன், அவங்க எல்லாரும் திரும்பி வாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படி. அவங்க எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க, வந்தாச்சு எல்லாரும். அமெரிக்காவோட இனிமே பேச்சே கிடையாதுங்கிற மாதிரி வந்தாச்சு. அங்க அதிகாரிகளே இல்லாத போது யாரோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அவங்க? அது ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் செய்தித்தாள்ல என்ன வந்துடுச்சு அப்படின்னாக்கா, செய்தி ஊடகங்கள்ல வந்தது என்னன்னா, பியூஷ் கோயல் சொல்லிட்டாரு, செப்டம்பர் எண்டு இல்லைன்னா அக்டோபர் மாசம் பாத்துக்கலாம், இப்ப ஒன்றும் அவசரம் இல்லை வர்த்தகத்தை ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக மொத்தம் இது போற போக்கு பார்த்தா இந்த ஒப்பந்தம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ட்ரம்ப் ஆனா என்ன சொல்லிக்கிட்டே இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதுக்குள்ள ஐநூறு பில்லியன் டாலர் நாங்க வந்து ஒப்பந்தம் வர்த்தகம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கும், பரஸ்பரமான வர்த்தகம் ஐநூறு பில்லியன் டாலரை தாண்டி விடும் அப்படிங்கிறார். இவரு கனவு கண்டுகிட்டு இருக்காரு போல. ஒப்பந்தமே போடுறதுக்கு ரெடியே இல்லை. பைத்தியக்காரத்தனமான கண்டிஷன்ஸ் வேற. ஆனா ஐநூறு பில்லியன் டாலருக்கு பரஸ்பர ஒப்பந்தம் வந்துடும், வர்த்தகம் ஆகிவிடும் அப்படின்னு எப்படி சொல்றாருங்கிறது யாருக்குமே புரியல. எதனால எங்க இது நிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான இரண்டு மூணு பாயிண்ட் தான். ஒண்ணு வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீடு, அதை தவிர உணவுப் பொருட்கள் இந்தியா கடுமையா நிக்கிறாங்க, நாங்க வாங்க மாட்டோம். அதே மாதிரி அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள், அதாவது விளைந்த பொருட்கள், அதை வந்து இந்தியாவில கொண்டு வந்து நான் டம்ப் பண்ணுவேன் அப்படின்னு துடியா துடிக்கிறாரு. நான் போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன். இதுக்கெல்லாம் பின்புலத்துல இந்த பில் கேட்ஸ் மாதிரி ஆளுங்க தான் இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு லட்சக்கணக்கான ஏக்கர்ல நிலத்தை வாங்கி போட்டு மக்காச்சோளத்தை இது பயிர் பண்றது, சுகர் கேன் பயிர் பண்றது, என்னென்னவோ பண்ணி எல்லாத்தையும் சோயாபீன் அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க டம்ப் பண்ணணும். அதான் அவங்களுடைய குறிக்கோள். அதுக்கும் இந்த பாரத பிரதமர் முடியவே முடியாது. என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டு மக்கள், என்னுடைய நாட்டு விவசாயிகள், இதுக்கு மின் அதை தாண்டி நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயல்கிட்ட சொல்லிட்டாரு. வேண்டாம், வந்துரு, பாத்துக்கலாம், அப்புறமா பாத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதை விட ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தகவல் ஒண்ணு வந்து, அது என்ன அப்படின்னா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல். அது டெய்ரி ப்ராடக்ட்ஸ். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெய்ரி ப்ராடக்ட்ஸை நீங்க வந்து இந்தியாவில இறக்குமதி செய்யணும், அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யணும். இந்த டெய்ரி ப்ராடக்ட்ல என்னன்னா பால் பவுடர், அதெல்லாம் ஏற்கனவே வந்துதான். ஜான் எஃப் கென்னடி இருந்தபோது இந்தியாவில பைத்தியகாரத்தனமா இந்த நேரு அடிச்ச கூத்து தான், என்னமோ இந்தியாவில ஒண்ணுமே இல்லாத மாதிரி பஞ்ச பராரி மாதிரி அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. நாங்க ஏழை நாடு ஏழை நாடு, அவங்களாம் ஸ்லோகனே கரீபி ஹட்டாவுன்னு அறுபத்தி எழுபது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்களே, இன்னும் ஹட்டாவ் ஆனதில்லை. அது மாதிரி தான் அது மாதிரி. சரி, அவங்களால முடியல, இவர் செஞ்சுட்டாரு. பாவர்ட்டி லைன் மேல வந்துருச்சு நல்லா, அதுவும் நமக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அப்ப பால் பவுடர், பால் சார்ந்த உணவுப் பொருட்கள், சீஸு, பட்டர், இது மாதிரி பல பொருட்கள், இதெல்லாம் அங்கேருந்து முடியாதுன்றார். இந்தியா நம்பர் ஒன் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள்ல இந்தியா இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கு. நான் எதுக்கு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு என்னுடைய லோக்கல்ல இருக்கிறவங்க விவசாயிகளுடைய வருமானத்தை குறைப்பானா, அவங்க இதில் அடிச்சு நொறுக்குவானா? அதை மாட்டேன், அதை அழிக்க மாட்டேன். வேற ஏதாவது சொல்லு, என்னோட கண்ட்ரிக்கு ஏதாவது பெனிஃபிஷியலா இருந்ததுன்னா அதை நான் எடுத்துக்கிறேன். பரஸ்பரமா பெனிஃபிஷியலா இருந்தது உனக்கும் எனக்கும் பரஸ்பர பயனளிக்கக்கூடியதா எடுத்துக்கிறேன். ஆனா உனக்கு பயன் அளிக்கக்கூடியது எனக்கு நஷ்டமாக கூடியதுன்னா அது முடியாது. இதுல தான் முக்கியமான ஒரு விஷயம். நான் படிச்சு கொஞ்சம் அதிர்ச்சி ஆனேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சி எனக்கு தன்னைத்தானே தெளிவாயிடுச்சு. என்னன்னா, ட்ரம்ப் வந்து எதை ரொம்ப குறிப்பா சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, non vegetarian milk and milk products. என்ன சார் நான் vegetarian மில்கா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நானும் அதிர்ச்சியா தான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கேட்டில், பசுவோ, குறிப்பா பசு மாடுகள்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து தான் பால், அந்த பாலை வச்சு பல பொருட்களை வேல்யூ அடிஷன் செஞ்சு பண்றாங்க. ஓகே, இந்த பசுவுக்கு தீவனம் கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, புல்லு போடுவாங்க, வைக்கோல் போடுவாங்க, இல்லைன்னா மாட்டு தீவனம்னு விற்கும், அதை வாங்கி கொடுப்பாங்க. அது எல்லாமே புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இதெல்லாம் வைப்பாங்க. நமக்கு அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது இதெல்லாம். ஆனா இப்போ உடனே சொல்லாதீங்க சார், சிட்டில எல்லாம் போஸ்டர் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பிளாஸ்டிக் போஸ்டர்லாம் மாடுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னா, அது மாட்டு உரிமையாளர்களுடைய கேவலமான புத்தி. பால் மட்டும் கறந்தாங்கன்னா ரோட்ல விட்டுருவாங்க, அவ்வளவுதான். எத்தனையோ டூ வீலர் ஆக்சிடென்ட் இந்த மாடுனால நான் பார்த்துருக்கேன். அது பாட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பாவம். அது மாதிரி அது சரி. அடுத்ததா வந்தீங்கன்னா இந்த தீவனம் தான் நமக்கு தெரிஞ்சு தவிர நம்ம சின்ன வயசுல இருந்து ஹெர்பிவோர், கார்னிவோர், ஆம்னிவோர், டெட்ரிவோர்னு ஒண்ணு இருக்கு. இது மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். ஹெர்பிவோர்னா சைவ அனிமல்ஸ், புல்லு, இது காய்கறி, இன்க்ளூடிங் ஹியூமன் பீயிங். கார்னிவோர்னா மாமிசம் சாப்பிடும், அசைவ உணவுகளை உள்ளக்கூடிய. சிலது வந்து ரெண்டுமே சாப்பிடும், ஆம்னிவோர் ரெண்டுமே சாப்பிடும். இந்த காக்கா மாதிரி இருக்காங்க, நாய், காக்கா, அதெல்லாம் பூனை, பல மிருகங்கள். மனிதர்களே அது மாதிரி இருக்காங்க, அசைவ உணவும் சாப்பிடுவாங்க, சைவ உணவும். இந்த டெட்ரிவோர்னு ஒன்று இருக்கு, அது குறிப்பா அது காக்காய் தான் சொல்லுவாங்க. அது என்னன்னா டெட்ரிவோர்னா அது அதோட இல்லாம வல்ச்சர், அது வந்து ஸ்கேவெஞ்சர்ஸ் ஆஃப் நேச்சர் அப்படின்னு ஆக்சுவலா படிச்சு பாருங்க, டெட்ரிவோர் ஸ்கேவெஞ்சர்ஸ் ஆஃப் நேச்சர். இப்போ நம்ம இந்த ஹெர்பிவோர் ஒன்லி vegetarian ஃபுட்டு சாப்பிடக்கூடிய அனிமல் கவுஸ் வந்து இந்த ஹெர்பிவோர்ல வரும். அதுக்கு இவங்க என்ன பண்றாங்களான்னா அமெரிக்கன் ரெகுலேஷனே மாத்திருக்காங்க. அந்த ரெகுலேஷனே மாத்திட்டு பசுக்களுக்கு இதை கொடுக்குறாங்க. அனிமல் சார்ந்த கொழுப்பு சத்துக்கள், அதனுடைய ரத்தத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய உணவு வகை, அதுக்கப்புறம் போன் மீல், அனிமல்ஸினுடைய போன்ல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள், இதையெல்லாம் உணவுப் பொருட்கள் மாதிரி தயாரிச்சு பசுக்களுக்கு கொடுக்குறாங்க. இது நடந்துகிட்டு இருக்கு. நான் ஆச்சரியப்பட்டு பல தகவல்களை தேடி கண்டுபிடிச்சேன். கிளியரா போட்டிருக்காங்க. மணி கண்ட்ரோல் டாட் காம்ல ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கு. ஆமா, Regulation செஞ்சாச்சு, எல்லா பூரா அமெரிக்காலையும் இதை ஏத்துக்கிட்டாங்க. இதுக்கு அந்த மாதிரி சாப்பிட்டு உணவுப் பொருட்களை சாப்பிட்டு பால் கொடுக்குது இல்லையா, அந்த பாலுக்கு நான் vegetarian பால் அப்படின்னு வந்து மில்க் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. நான் vegetarian மில்க்னு பேரை வச்சிருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம காலங்காலமா என்ன நம்மளுடைய மனசுல நம்ம இதுல வந்திருக்கு, பாரம்பரியத்துல வந்திருக்கு அப்படின்னா பசுவின் பால் வந்து சுத்தமானது, புனிதமானது, தவிர அது vegetarian. அதுல சில ஆர்குமெண்ட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அந்த டீட்டெயில்குள்ள தயவு செஞ்சு பார்வையாளர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், சார் பசு வந்து மாடு, அது ஒரு அனிமல், அதுல இருந்து வர பிளட்டு தான் பாலா மாறுது, அது வந்து நான் vegetarian தானே மாதிரி ஆர்குமெண்ட் எல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதுக்கெல்லாம் சரியான விளக்கங்கள் இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது, நேரம் கிடையாது. அதை வேணும்னா பின்னாடி பார்த்துக்கலாம். பண்ணுவீங்க கண்டிப்பா தெரியும். எதனால இதை முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கையா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, ஒரு இந்த இடத்துல ஒரு சின்ன டீவியேஷன், முக்கியமான பாயிண்ட். ஆனா என்ன அப்படின்னா, ஒரு வீடியோல நம்ம இந்திய அரசு தொண்ணூறு நாட்களுக்கு தேவையான பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிபொருட்கள், ஃபியூயல்ஸ், அதை வந்து ஒரு செக்யூரிட்டிக்காக, எமர்ஜென்சி செக்யூரிட்டிக்காக சேமிச்சு வைக்க போறாங்க. அதுல ரெண்டு இடம் நான் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பார்மர் ராஜஸ்தான்ல இருக்கிறது, இன்னொன்று வந்து மங்களூர் கர்நாடகால கடலோரமா இருக்கிறது. அதுல பல பேர் பல பதிவுகள் போட்டிருந்தாங்க. குறிப்பா ஒருத்தர் வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு நினைக்கிறேன், அவருடைய பேரு ஞாபகம் இல்லை, ஆனா கரெக்டுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்னன்னா, அவர் நியாயமான இதுதான், அவர் ஒன்றும் கெடுதலாலாம் ஒன்றும் தவறான பதிவெல்லாம் ஒன்றும் செஞ்சிடல சார். இது ரெண்டுமே வந்து வந்து கடல் ஓரமா இருக்கு, இன்னொன்னு வந்து அங்க பாகிஸ்தான் எல்லையில இருக்கு. இந்த பெட்ரோல் டீசல் எல்லாமே ஹைலி இன்ஃபிளேமபிள், வெகு விரைவில் தீப்பிடித்து எரியக்கூடியது. அங்க குண்டு குண்டு போட்டாங்கன்னா அதெல்லாம் அழிஞ்சு போயிடுமா, இதுவாயிடுமா, பெரிய ஆபத்தா இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் இதை வைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டு நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், சார் இது வந்து நமக்கு இந்த அளவுக்கு தோணும் போது அவங்களுக்கும் தோணும் இருக்கும், அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுதான் இருப்பாங்க அப்படிங்கிறது. இப்ப இந்த இடத்துல குறிப்பா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜாம் நகர்ல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய மிகப்பெரிய அளவிலான ரிஃபைனரிஸ் இருக்கு, ஓகேங்களா? அந்த ரிஃபைனரி ஜாம் நகர்ல கராச்சியிலிருந்து ஒன் ஹவர்ல நீங்க டூ ஹவர்ஸ்ல நீங்க போட்டுல வந்துடலாம், அவ்வளவு கிட்டக்க இருக்குது. அப்ப அதுக்கு ஆபத்து வரும்ன்றது நமக்கு தோணணும் ஒரு பாயிண்ட். அப்ப அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு. அதே மாதிரிதான் பாம்பே ஹை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அரப் அரபிக்கடல்ல பாம்பேல இருந்து தீவுல இருந்து தள்ளி வெளியே போனீங்கன்னா சீல வந்து கேஸ் ஆயில் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க பாம்பே ஹை அப்படின்னு. அதுவுமே அந்த இடத்துலதான் இருக்கு. ரொம்ப கஷ்டமான இதெல்லாமே வந்து ஆபத்து மிகுந்த பகுதிகள். என்னத்துக்கு அஸ்ஸாமுக்கு போங்க, டிக்பாய், அந்த இடத்துல ரிஃபைனரிஸ் இருக்கு. அந்த ரிஃபைனரிக்கு சுத்தி பல நாடுகள் நமக்கு எதிரி நாடுகள் இருக்கு. அதனால ஆபத்து அப்படிங்கிறது வந்து நம்மளை எப்பவும் சூழ்ந்து இருக்கக்கூடியதான், அந்த லொகேஷன் அந்த மாதிரி இருக்கக்கூடியதான். அதை மீறி பாதுகாப்பு ஏற்பாடுகளோட தான் இந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். அதை உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன். இப்ப நம்ம வந்து இதுக்கு வந்துருவோம். நான் vegetarianmilk வந்து இந்தியா தலை மேல கட்டணும்னு பாக்குறாங்க. இது வந்து எனக்கு ஒரு வர்த்தகம் சார்ந்த முன்னெடுப்பா தெரியும். நம்ம மேல எதையோ திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. பரவலா இந்தியால பசுமாடு புனிதமாக கருதப்படும், அது ஆதி காலத்துல இருந்து இருக்கு, வழிபடுறாங்க. அதே மாதிரி காளமாடு நந்திய அதையும் வழிபடுறாங்க சிவன் கோவில். ஓ இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இதை பத்தி நம்ம பேசும்போது இது வந்து என்ன பண்ணிட்டாரு மோடி என்ன சொல்லிட்டாருன்னா, இது லக்ஷ்மண் ரேகா மாதிரி ஒரு Red line நீங்க போடுறீங்க, அதை நீங்க கிராஸ் பண்ண பாக்குறீங்க. இந்த ரெட் லைனை எக்காரணத்தை கொண்டும் நான் கிராஸ் பண்ண அனுமதிக்க மாட்டேன், இந்திய மக்களை நான் வந்து நான் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த ப்ராடக்டை நாங்க ஏத்துக்கவே முடியாது, ஏன்னா நீ தலைகள் நின்னாலும் சரி நாங்க ஏத்துக்க முடியாதுங்கிற மாதிரி இந்த நான் vegetarian மில்க்குக்கு இதுல பாருங்க என்னென்னலாம் பண்றாங்க. பால் மற்ற அனிமல்ல அதுல குறிப்பா சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த நான் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன்ல, அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை காமிக்கிறேன் பாருங்க. பிக்கனுடைய ஃபேட்ல இருந்து எடுக்கிறாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பிக்கனுடைய ஃபேட்ல இருந்து மாட்டுக்கு அதாவது பசுமாட்டுக்கு கொடுத்து அதுல இருந்து வர மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட் எடுக்கும்போது இஸ்லாமியர்கள் அதை எப்படி சாப்பிடுவாங்க? அது பிக்ல இருந்து வந்தது, அவங்களுக்கு அது ஹராம். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் குறிப்பா கவனிச்சோம். என்ன பண்ண போறாங்க மோடி அரசு வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு எகென்ஸ்டா திருப்பி பாரு அவரு தான் வரவழைச்சாரு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் கூப்பாடு போட போறாங்களா? ஏதோ சம்திங் நடக்குது. ஆனா தீவிரமா நல்ல உறுதியான இதோட சொல்லிட்டாங்க, நாங்க இந்த நான் vegetarian பாலை ஏத்து. சரி, இது உள்ள உடனே சொல்லலாம் நம்ம, சார் இது வந்து மதம் சார்ந்தது, ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, இது ரிலிஜியன் மூலமா நீங்க பாக்குறீங்க, அதை எல்லாமே விட்டுடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும்னா, எல்லா விதமான படைப்புகளும் இந்த உலகத்துல கடவுள், அது எந்த கடவுள் வேணா இருக்கும். ஒரு அனிமல், அதாவது பசுமாடை சாகப்பட்சணி அப்படின்னு சைவ உணவு சாப்பிடும் அந்த ஹெர்பிவோர், அதை நீங்க வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்றீங்க, டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்றீங்க, அந்த ஹெர்பிவோரை கார்னிவோரா நீங்க மாத்துறீங்க. யாரு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? இது ஒரு பக்கம். பில் கேட்ஸ், இந்த அமேசானோட ஜெஃப் பெசோஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து மாடு வந்து இந்த கேஸ் வெளியே வருது இல்லையா, பசுக்கள் குறிப்பாக, அதனால குளோபல் வார்மிங் வருது, அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேக்சின் பண்றீங்க. அந்த வேக்சின் அந்த மாட்டுக்கு போட்டுட்டா அதனுடைய வெளியே வரக்கூடிய கேஸ்ல இருந்து உலகம் வெப்பமயமாதல தம் தவிர்க்க முடியும், குறைக்க முடியும். அந்த வேக்சின் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். எதுக்காக இயற்கையை மாற்றுறாங்க, அப்படியே மாற்றி அமைக்கிறாங்க. இயற்கையை அழிச்சோம்னா ஒழிஞ்சோம் நம்ம, அது அப்படி போட்டு பாத்துறோம் நம்மள அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஹியூமன் பீயிங்ஸே அந்த மாதிரி மாத்துறாங்க. சின்ன குழந்தையிலிருந்தே ஸ்கூல்ல வந்து எஜுகேஷன் கொடுக்குறாங்க, தான் எந்த பாலினத்தை சார்ந்து இருக்க வேண்டும் அப்படி. ஏன்னா இந்த டபிள்யூடிஓ போரம் ஆர்கனைசேஷனோ இல்ல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் டேவோஸ்ல நடக்கக்கூடிய இதுல என்ன முன்னெடுப்பு முக்கியமானதுன்னா டீபாப்புலேஷன், மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறாங்க. அதுக்கு இதுவா வழி? ஆக மொத்தம் நம்ம பார்த்தோம்னா பல முன்னெடுப்புகள், குறிப்பா இந்த நான் vegetarian milk, அதை சார்ந்த பொருட்கள், ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, பல வியாதிகள் வருதுங்கிறாங்க, பொட்டன்சி அதிகரிக்கணும்ன்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது, அதே மாதிரி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீடு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்கு, கவலையாகவும் இருக்கு. நல்ல வேளை இப்போ இருக்கிற பாரத பிரதமர் இதுக்கு வந்து நோ சொல்லிட்டாரு, அதுவும் உறுதியா சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நடுவுல வந்து பியூஷ் கோயல் இப்போ ஒரு நேத்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நம்ம வந்து அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தம் தலையாயது, இன்றியமையாயது, நம்ம செய்யத்தான் வேணும் அப்படின்னு. அது சும்மா பெப் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன், அவ்வளோதான். இந்த வரைக்கும் அது இப்போ வந்து செப்டம்பர் எண்டில் இல்லை அக்டோபர்ல தான் வருமா என்ன, வருமா வராதா? ஏன்னா இந்த மாதிரி நான் vegetarian மில்கெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக வாங்கியே தீரணும், அப்பதான் நான் ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவேன்னா இதெல்லாம் வந்து ஒத்து வருமானு தெரியல. ஏன்னா இந்தியா மக்களுடைய பா பெரும்பான்மையான மக்களுடைய உணர்வுகளை அது வந்து துன்புறுத்தும். அது வந்து அப்படியே ஒரு அந்த உணர்வுகள் அழிக்கப்படும். அதை வந்து அந்த மாதிரி ஒரு செயலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு மோடி. ஆக ட்ரம்ப் ஆறு மாசமா குயோ முறையோன்னு கூவிக்கிட்டு இருக்காரு, பயமுறுத்துறாரு, சாங்ஷன் போட்டுருவாங்கிறாரு, டாரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கிறாரு, மீடியால வந்து பரப்புரை செய்யறாரு, மிரட்டுறாரு, எல்லாம் செஞ்சு பாக்குறாரு. தன்னுடைய செனட்டரை வச்சு மிரட்டி பாக்குறாரு, ஒன்னும் நடக்கல. ஆறு மாசமா ஒரு அக்ரிமெண்ட் கூட சைன் ஆகல வியட்நாமை தவிர. இப்ப பாகிஸ்தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், தவிர யாருமே ரெடி இல்லை. ஆனா இந்தியா பாருங்களேன், இந்திய பாரத பிரதமர் மோடியை பாருங்க, அவர் வந்து கண்ணாப்பின்னான்னு ட்விட்டர்ல போடுறது, கத்துறது கிடையாது, ஓங்கி பேசுறது கிடையாது, பயமுறுத்துறது கிடையாது, கையை முறுக்கிறது கிடையாது, யாரையும் மிரட்டுறது கிடையாது.
சாஃப்டா சைலண்டா தனக்கு என்ன செய்யணுமோ. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மாலத்தீவு அதிபர் மிசு எப்படி ஆட்டம் போட்டார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு நட நடந்தாரு லட்சத்தீவுல, முடிஞ்சது கதை. அதை தவிர கிரெடிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கோஸ் டு கண்டிப்பா அஜித் தோவல் சாருக்கும் ஜெய்சங்கர் சாருக்கும் கண்டிப்பாக நம்ம கடமைப்பட்டிருக்கோம். என்ன அருமையான டிப்ளமேட்டிக் முன்னெடுப்பு, ரியல் ராஜதந்திரம்னா அதுதான். அந்த மாதிரி முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட ஒரு ஒப்பந்தம் ஆகல, ஆறு மாசம் ஆயிருக்கு. ஆனா இந்தியா ஆறு முக்கியமான ஒப்பந்தங்களை போட்டாச்சு இது வரைக்கும். இப்ப அடுத்து மாலத்தீவோட ஒப்பந்தம், ஒவ்வொரு நாடா ஒவ்வொரு நாடா ரெடியா வராங்க. யூரோப்பியன் யூனியன் இப்ப அடுத்ததுல ரெடியா நிக்கிறாங்க. ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்றதுக்கு இந்தியாவோட ஒப்பந்தம் போட தயாரா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. சும்மா கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு பப்ளிக் ஸ்டண்ட்டு, பப்ளிக் அட்டென்ஷன், இதெல்லாம் எனக்கு நோபல் பரிசு கொடு, நான் தான் இதை செய்யாத காரியத்துக்கு பெருமை தேடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாக்க ஒன்றும் உதவி. சைலண்டா ட்ரம்ப் வந்து தன்னுடைய முழு மரியாதை மதிப்பு எல்லாத்தையும் இழந்துட்டார். கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் இனிமே இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி தன்னை கொண்டு வந்து நிறுத்திட்டார். அவ்வளோதான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி. வணக்கம்.